ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நவமணி நற்சுவைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊரில் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த kaithu kattal எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கட்டலை எங்கள் அப்பச்சி போட போகிறாரு. அவர் எப்படி போடுறாரு அப்படிங்கிறத பார்த்து நாங்கள் கற்றுக்க போகிறோம். நீங்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கற்றுக்குங்க. இந்த kaithu kattalஐ பற்றி எங்கள் அம்மாச்சி ஒரு சில விஷயம் சொல்கிறாங்க, அதை கேட்கலாம் வாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
இங்கே எங்கள் பேத்தியெல்லாம் இந்த கட்டில் எப்படி போடுறதாமாச்சின்னு கேட்டாங்க. இது வந்து இந்த மாதிரி போடணும் சாமின்னு சொன்னேன். அப்புறம் அந்த பிள்ளைய அதை பார்த்து கற்றுக்குச்சு. நாங்கள் பெட்டு கட்டுறதுக்கு இதெல்லாம் நாங்கள் போட்டு படுத்ததில்லை, பார்த்ததில்லை. இது வந்து இதில் நாங்கள் வந்து பிறந்த அன்னைக்கு பிடிச்சி இந்த கட்டிலையே தான் நாங்கள் உபயோகம் பண்ணுறோம். அதுக்கு மேலே எங்கள் பொண்ணு இது இது எல்லாம் இந்த கட்டிலையே தான் வளர்ந்ததுங்க. நல்ல முறையில் உடம்புக்கு நல்லா இருக்குது, எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த கட்டிலை வந்து நீங்கள் கற்றுக்குங்க, உங்களுக்கும் நல்லா இருக்குது. ஒரு நோவோ நொடியோ கூட வரமாட்டாது. இதை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன் சாமி, இதை நல்லா கேட்டுக்குங்க. மூங்கு சட்டத்தில் போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும். நல்லா மூங்கு சட்டத்தில் போட்டிங்கன்னா இந்த குத்துக்கால் வந்து நீங்கள் எந்த மரத்தில் வேணுனாலும் ஒரே சாதி மரத்தில் போட்டுக்குங்க. கட்டெல்லாம் போட்டு அறுபது வருஷம் ஆகுது. அறுபது வருஷத்துக்கு இதே சட்டம்தான். கயிறு மட்டும் அந்துனா அந்ததுன்னா அந்ததுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். அது பத்து இருபது வருஷத்துக்கு இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு இதை மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். எந்த நூல் கழுத்துலேயே போட்டுக்கலாம். இதில் வந்து கடைக்கட்டிலுக்கு வந்து ஆறு கவுரு போடுவோம். கீழே மூணு கவுரு, மேலே மூணு கவுரு. அதில் வந்து இந்த குச்சி வந்து ரெண்டு திருவு மூணு திருவு திருவி இந்த குத்துக்க இந்த சட்டத்தில் கொண்டாந்து வச்சுருவோம். இந்த குச்சியை திருவி இருக்கிற குச்சியை எடுத்து இதில் வந்து குரதக்கால் கொடுத்துருப்போம். அந்த குரதக்காலை மூணையும் எடுத்து இந்த குச்சியில் சுற்றி இந்த குத்துக்காலில் நாலு குத்துக்கால்லையும் அடித்து இப்படி போட்டு அந்த டைம்
இது சாங்கியம்.
சாமி சாங்கி தான் அதை மறக்காமல் சேர்த்துருங்க. இந்த கட்டில் போடுறது எப்படிங்கிறது என் பேத்தி சொல்லுவாள்.
கட்டை போடுறத பற்றி என் பேத்தி சொல்லுவாள், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க.
நீங்கள் அதை பார்த்து வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் ஆரோக்கியம் வளம்.
Kattal போடுறப்போ ஒரு சில சாங்கியதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அது எப்படி போடுறாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம். Kattal போடுறதுக்கு இந்த மாதிரி நூல் கயிறு மூணு சுரணை நாலு சுரணைன்னு சொல்லுவாங்க. உங்கள் Kattal அகலத்தை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கிங்க. முதல்ல குதிரைக்காலு கயிறுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றரை அடியில் மூணு கயிறு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மூணு கயிற்றுலேயும் வந்து இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு கேப் விட்டு போட்டுக்குங்க. மூணு கயிற்றையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கயிற்றை தான் லாஸ்ட்டாக எடுத்து சாங்கிதம் பண்ணுவாங்க.
இப்போ மூணு கயிறு கட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி முதல்ல முடிச்சு போட்டுக்குங்க. கடைக்கட்டிலேருந்து ஒன்றரை அடி இடைவெளி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடைக்கட்டல் அப்படின்னா கால் பகுதி, கால் வச்சு படுக்கிற பகுதி. இது கால்மேடு. இந்த கால்மேட்டிலிருந்து ஒன்றரை ஜான் இடைவெளி விட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த கயிற்றை எதிர்பக்கமாக போட்டு அதே அளவுக்கு இடைவெளி விட்டு மூணு சுற்று சுற்றிக்குங்க. இங்கேயே அளந்திங்கன்னா கரெக்டாக பாருங்கள், இந்த அளவு கலந்து வச்சுக்கிட்டு மூணு சுற்று சுற்றிடுங்க. மூணு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இது வந்து முடிச்சு போட்டுடலாம். கைத்தை நல்லா டைட்டாக சுற்றிட்டு முடிச்சு போடுங்க, தளர்வாக இருக்க வேண்டாம். இந்த கயித்தை தனியாக முடிச்சு போட்டாச்சு. இப்போது இப்போ அகல வாக்கில் மூணு சுற்று சுற்றியாச்சு. அடுத்ததாக நீல வாக்கில் சுற்ற போகிறோம். நீல வாக்கில் வந்து நம்ம கிராஸாக தான் சுற்றணும். இந்த மாதிரி குத்துக்காலுக்கு கீழே விட்டு ஆறு சுற்று சுற்றிக்குங்க. நீல வாக்கில் ஆறு சுற்று சுற்றணும், அகல வாக்கில் மூணு சுற்று சுற்றணும். அடுத்ததாக கயிற்றுக்கு நடுவில் இந்த சாங்கித குச்சி வச்சு டைட் பண்ணியாச்சு. கடைக்கட்டல் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டுக்காக பழைய கயிறு இருந்ததுன்னா சும்மா ஓரலாக சுற்றி விட்டுட்டு முடிச்சு போட்டு விட்டுருங்க. அடுத்ததாக முக்கியமான இடம் இதுதான். இதுக்கு பேர் தான் புனி முறிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஆறு கயிறு வந்து ராஜா கயிறு. இந்த ராஜா கயிறு வந்து தனியாக தெரியுங்கிறதுக்காக ஏழாவதாக சுற்று வரும்போது மேலே விட்டுக்கிற கயித்தை இந்த மாதிரி ஆப்போசிட் குத்துக்காலில் அடியில் விட்டுட்டு ஏழாவது கயித்தை நம்ம கிராஸாக கொண்டுட்டு போகிறோம். கிராஸாக கொண்டுட்டு போகும்போது இந்த மூணு கயிறு தனித்தனியாக தெரியுங்கிறதுக்காகத்தான் இந்த குதிரைக்காலை வைக்கிறோம். இந்த குதிரைக்காலை வச்சுட்டு நல்லா டைட் பண்ணி விடணும். பாருங்கள், இது கொஞ்சம் லைட்டாக மூவ் பண்ணி விட்டுட்டு இந்த முடிச்சுக்கிட்ட நம்ம கொண்டுட்டு போய் இதை வைக்க போகிறோம். இது நல்லா பார்த்துக்கோங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த மாதிரி நாலாவது கயிறு தனியாக தெரியணுங்கிறதுக்காக ஒரு இன்ச்சு கேப்பு விட்டுட்டு நம்ம சுற்றுறோம் பாருங்கள். இப்படியே நம்ம வந்து கிராஸாக இதுவையும் மூணு தடவை சுற்றி கொண்டுட்டு வர போகிறோம். ஒவ்வொரு தடவை சுற்றும் போதும் ஆப்போசிட் குத்துக்காலுக்கு அடியில் விட்டு விட்டு தான் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி விட்டு விட்டு தான் நம்ம எடுக்கணும். ஒவ்வொரு டைமும் மூணு மூணு தடவைக்கு ஒரு தடவை தான் நம்ம இங்கே புனி முறிப்பாங்க. இப்போ நம்ம ரெண்டு தடவை சுற்றியாச்சு.
பின்னல் வந்து கரெக்டாக வர்றது வந்து கால்மேட்டு பகுதியில் எடுத்து கொடுக்குறவங்களுக்கு தான் கரெக்டாக வரும். அடுத்து மூணாவது கயிறு வந்துருச்சு பாருங்கள். மூணாவது கயிறு வந்தோன்னையும் நாலாவது கயிறை பாருங்கள், புனி முறிக்கிறாங்க.
இப்போ பின்னல் வந்து ஒன்று விட்டு ஒன்று மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் எல்லா தடவையும்
இதுதான் வந்து புனி முறிக்கிறது. கரெக்டாக பார்த்து நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க.
கயிறு சுற்றி சுற்றி போடுறதுனால கயிற்றுல இந்த மாதிரி சிக்கு விழுந்துக்கும். இந்த சிக்கை அடிக்கடி நீக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்குங்க.
பாருங்கள், இந்த ஆறு கயிறு வந்து எப்போவுமே ஒரே சேரத்தான் வரணும். மூணு மூணு கயிறு அடுத்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கன்னா பின்னல் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி இந்த குதிரையும் தள்ளி தள்ளி விட்டுக்கணும்.
இந்த மூணு கயிறு முடிஞ்ச உடனேயும் நாலாவது கயிறு வரும்போது குதிரையை தள்ளி விட்டுக்கணும்.
Kattal முழுசாக போட்டு முடிக்க வரையிலும் இந்த குதிரைக்காலோட சப்போர்ட்டில் தான் நம்ம போடுவோம். இந்த குதிரைக்கால் இல்லைன்னா பின்னல் வந்து கரெக்டாக வராது, கயிறெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். பாருங்கள், நாலாவது கயிறு வரும்போது குதிரையை சப்போர்ட் பண்ணி தான் நம்ம வச்சுருக்கோம். ஒவ்வொரு தடவையும் இந்த கால்மேட்டிலேருந்து கயிறு தலைமேட்டுக்கு போகும்போது குத்துக்காலை தூக்கி தூக்கி விட்டு தான் விடணும். பாருங்கள், மூணு கயிறு வந்துருச்சு. அடுத்த நாலாவது கயிறு வரும்போது புனி முறிக்கிறாங்க. பின்னல் மட்டும் கரெக்டாக வரணும். இந்த ஆறு கயிறை மட்டும் பிரிச்சிடக்கூடாது. இதே மாதிரி போட்டு கொண்டு வந்துடுங்க. புனி முறிக்கிறது வந்து நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் Kattal ஃபுல்லாகவே நம்ம போட போகிறோம். பாருங்கள், குதிரையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரு. அடுத்து மறுபடியும் கயிறு மாறுது. கால்மேட்டில் இருக்கிறவங்க கரெக்டாக புனி முறித்து கொடுத்தாலே தலைமேட்டில் கயிறு கரெக்டாக வந்துடும். Kattal போடும்போது சுரண கயிறு தீர்ந்துருச்சுன்னா அது எப்படி ஜாயின் பண்ணுறாங்கிறத பாருங்கள். கயிறு ஒரு முனையில் வந்து இந்த மாதிரி இருக்கும், இன்னொரு முனையில் தான் நம்ம முடிச்சு போட்டுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கயிற்றை உள்ளே விட்டு நாட் போட்டுக்கிட்டிங்கனாலே கயிறை உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ நாட் போட்டாச்சு. இந்த முடிச்சு போட்ட கயிறு வந்து எப்போவுமே உங்களுக்கு சட்டத்தில் வரக்கூடாது. இந்த மாதிரி கை கட்டலில் சென்டரில் வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். சட்டத்தில் வந்ததுன்னா நீங்கள் கயிற்றை அறுத்துட்டு அதுக்கப்புறமா முடிஞ்சுக்கோங்க. இதே மெத்தேடில் தான் நம்ம முழு கட்டலும் பின்ன போகிறோம். இந்த Kattal போடுறதுக்கு நாலு ஆள் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு கஷ்டமாக தான் தெரியும், போட போட ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அடுத்ததாக இன்னொரு சாங்கிதமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது Kattal போட ஆரம்பிச்சிட்டா அந்த ஒரு நாள்லேயே போட்டு முடிச்சிடணும், மறாத நாள் வரையிலும் நம்ம அதை வச்சுருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அடுத்த சுருணை ஜாயின் பண்ணுறாரு. அடுத்த சுருணை ஜாயின் பண்ணும்போது இது வந்து சட்டத்துலேயே வருது. அதனால் முதல்ல இருக்கிற க அந்த கயிற்றை வந்து பாதி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சட்டத்தில் கயிறு வராது. இப்போ இதை பிரிச்சுட்டு ஜாயின் பண்ணுறாரு மறுபடியும். இதே மாதிரி ஜாயின் பண்ணி இப்போ முழு கட்டிலும் பின்னி கொண்டு வந்தாச்சு பாருங்கள்.
ஒவ்வொரு வரிக்கும் மூணு மூணு கயிறு வந்திருக்கு. கடைசி வரி வரும்போது நீங்கள் ஏழு கயிறோ ஒம்பது கயிறோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தூரம் இடையில கேப் இருக்கோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. கடைசி வரி வரும்போது மட்டும் ராஜா கயிறு வந்து மேலே வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி டைட்டாக இழுத்து கோர்க்கணும். அப்போ தான் Kattal வந்து தளர்வில்லாமல் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இப்போ நம்ம லாஸ்ட்டு பின்னல் வந்தாச்சு.
என்னடா ராஜா மந்திரின்னு சொல்கிறாங்கன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு Kattal ஆரம்பிக்கும்போது போட்ட அந்த ஆறு கயிறு வந்து ராஜா கயிறுன்னு சொல்கிறாங்க. கடைசியில் முடிக்கும்போது வர்ற கயிறு மந்திரி கயிறு. அதனால இந்த ராஜா கயிறு வந்து எப்போவுமே மேலே இருக்கணும், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க. இப்போ கடைசி வரி வருது. கடைசி வரி வரும்போது ரெட்டையாக வர வேண்டாம், ஒத்தையாக வரட்டும்னு சொல்கிறதுக்காக சுருணியில் இருந்த கயிறை கட் பண்ணி விட்டுட்டாங்க. விட்டுட்டு இப்போ தனியாக சிங்கிள் கயிறு மட்டும் கோர்க்க போகிறோம்.
எல்லா கயிறும் கோர்த்து முடிச்சாச்சு. இந்த மாதிரி எல்லா கயிறும் கிராஸ் கரெக்டாக வர மாதிரி ஓர்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போது கடைசியில் முடிச்சு போட்டு விட்டுருங்க. இப்போ குதிரை காலை எடுத்துடலாம். மூணு பக்கம் இருக்கிற குதிரை காலை எடுத்துட்டு சாங்கீதம் பண்ணுறாங்க பாருங்கள். எங்கள் அம்மாச்சி சொன்னாங்கல்ல, அந்த சாங்கீதம் தான் இது பாருங்கள். இப்போ இந்த கடைக்கட்டல் வந்து அந்த கயிற்றை அவுத்து விட்டுட்டு புது கயிறு கோர்க்க போகிறோம். புது கயிறு கோர்க்கிறதுக்கு கயிற்றை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஒரு முனையிலேருந்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெட்டையாக மடித்த பகுதியை உள்ளே விடுறோம். இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு திக்கு போட்டுட்டு கடைக்கட்டல் கட்ட ஆரம்பிக்கலாம். இது ஃபுல்லாக Kattal ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோத்துக்குங்க. பாருங்கள், கடைசி வரல சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக நம்ம லாஸ்ட் எட்ஜில் பாருங்கள், இந்த ஏழு கயிறு இருக்கு இல்லையா, இந்த ஏழு கயிறுக்குள்ளே சென்டரில் விட்டு முடிச்சு போட போகிறோம். கடைக்கட்டெல்லாம் தளர்வில்லாமல் நல்லா இறுக்கி கட்டிக்கங்க. நல்லா இறுக்கி கட்டிட்டு முடிச்சு போட்டு விட்டுருங்க. Kattal எப்படி போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம தாத்தா பாட்டிலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கட்டல்லாம் இப்போ நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, அது அழிஞ்சு போயிடுச்சு. இப்படி தெரிஞ்சவங்க கிட்டேருந்து தான் நம்ம கற்றுக்க முடியும். ஆர்வம் இருக்கிறவங்க இதை பார்த்து கற்றுக்குங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.